வணக்கம். சாப்பிட்டோன்னே நம்மளுக்கு வந்து வயிறு பொறுமலாகுது, கேஸ் ட்ரபிளாக இருக்குது, உப்புசமாக இருக்குது, கனமாக இருக்குது, டயர்டாக இருக்குது. ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுதுன்னா இந்த மெசேஜ் உங்களுக்கானது. அதாவது இந்த சாப்பிடக்கூடிய உணவுகளில் நிறைய பாசிட்டிவ் நியூட்ரியன்ஸ் இருக்குது, அதே சமயத்தில் ஆன்டி நியூட்ரியன்ஸும் இருக்குது. நம்ம சமைக்கக்கூடிய முறை அது வந்து இந்த ஆன்டி நியூட்ரியன்ட்டை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவ் நியூட்ரியன்ட்டை நம்மளுக்கு கொடுக்கறதா இருக்கும். ஆனால் இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக இந்த ஸ்பீடி லைஃப்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய குக்கர் இன்னைக்கு மேஜர் ஒரு காசிட்டிவ் ஃபேக்டர் ஆன்டி நியூட்ரியன்ட் அதிகமாகிறதுக்கு. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, சமைக்கிறதுக்கு ரொம்ப வேகமாக சமைக்கணும், டைம் ஆயிடுது அப்படின்னோம்னா தண்ணியை ஊற்றிட்டு அது கொதிக்கிற இதில் அந்த அளவுக்கு தான் நம்ம அரிசியை கழிஞ்சு போடுவோம் அல்லது பருப்பை பயன்படுத்துவோம். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு ப்ரெஷரைஸ்ட் வேல நம்ம குக் பண்ணுறோம். ஸோ இப்படி பண்ணுறதுனால அந்த உணவுல வந்து ஃபைட்டிக் ஆசிட் அதிகமாகுது. ஆக்சுவலி இந்த ஃபைட்டிக் ஆசிட் வந்து ரொம்ப நல்லது, லிமிட்டடாக இருந்ததுன்னா, அது ப்ராப்பரான குவாலிட்டியாக இருந்துச்சு அப்படின்னோம்னா. ஸோ இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ப்ரெஷரைஸ்ட் குக்கரில் அல்லது ஃபாஸ்ட் குக்கிங்கில் இந்த ஃபைட்டிக் ஆசிட் வந்து அளவு அதிகமாயிரும். அதாவது அளவு அதிகமாகி அதனால ஜிங்க், நம்மளுடைய உடம்புக்கு தேவையான ஜிங்க், கால்சியம், அயன் இதெல்லாம் அப்சார்ப்ஷனை இந்த ஃபைட்டிக் ஆசிட்ஸ் கெடுக்குது. இதே இது ஃபைட்டிக் ஆசிட் வந்து குவாலிட்டியா குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் ஃபைட்டேட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஃபைட்டேட்ஸ் வந்து நம்ம பாடிக்கு ரொம்ப நல்லது பண்ணக்கூடியது. இது வந்து கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணும், சுகரை ரெடியூஸ் பண்ணும், இன்னும் பாஸ்பரஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பாடிக்கு நிறைய பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ இதைய நம்ம ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னோம்னா சில விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கணும். ஒன்று, அந்த நம்ம சாப்பிடக்கூடிய தானியத்தை if possible நம்மளுக்கு அரிசியா இருக்குது அல்லது கம்பா இருக்கு, ராகியா இருக்கு, சிறுதானியங்களா இருக்கு, whatever it is, minimum வந்து 8 to 10 hours அதையே ஊற வைக்கணும். ஊற வைக்கிறப்போ இதுல இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டிக் இது வந்து ஃபைட்டிக் ஆசிட்டை வந்து நம்ம குவாலிட்டி பண்ண முடியும். அடுத்த விஷயம் வந்து குக் பண்றப்போ அதையே ஸ்லோ குக்கிங் மெத்தட்ல பண்ணணும். ஓப்பன் ஏர்ல பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா நம்ம தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அரிசியோ ஆர் லெக்யூம்ஸை போட்டுட்டு if possible the best utensil அப்படின்னு பார்த்தோம்னா மண்பானை. இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய குக்கர் வந்து it is aluminium பேஸாக இருக்குது. நிறைய பேர் வந்து எவர் சில்வர்னு பயன்படுத்தலாம். ஸோ அதில் எஸ்பெஷலி அலுமினியம் வந்து தி வர்ஸ்ட். அதில் வந்து அலுமினியம் கண்டென்ட் வந்து நம்மளுடைய பாடிக்கு உள்ளே போகிறப்ப நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், நீங்கள் குக் பண்ணி குக் பண்ணி அந்த குக்கருடைய கீழ் பாட்டம் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்காது. It means அந்த அலுமினியம் நம்மளுடைய பாடிக்குள்ள ஃபுட் மூலமாக உள்ளே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த அலுமினியமும் ரொம்ப ரொம்ப கெடுதலானது. இது வந்து நியூரோடாக்சிக், நம்மளுடைய கிட்னிக்குள்ளே போகிறப்போ கிளாமருலார் ஃபில்ட்ரேஷன் ரேட்டை ரெடியூஸ் பண்ணி அதனால நம்ம கிட்னியை டேமேஜ் பண்ணும். அதனால த யுட்டென்சிலுடைய அதாவது குவாலிட்டி, that means aluminium, அதுவும் கெடுதல். த ப்ராசஸிங் ப்ரெஷரைஸ்டு குக்கர் அதுவும் ரொம்ப கெடுதலானது. ஸோ இதுக்கு இன்ஸ்டன்ட் நம்ம மண் பாத்திரம் பயன்படுத்தலாம் அல்லது இரும்பு பாத்திரங்கள் பயன்படுத்தலாம். இதையே ஸ்லோ மெத்தட்ல பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. வெண்கல பாத்திரம், நம்ம அந்த காலத்துல பயன்படுத்திட்டு இருந்த பித்தளை பாத்திரங்கள், இது எல்லாமே it's wonderful choices. So இது நம்ம பயன்படுத்தலாம். அடுத்த விஷயம் வந்து சோக் பண்றப்போ அதுல இருக்கிற அந்த ஃபைட்டிக் கண்டென்ட் வந்து ரெடியூஸ் ஆகி குவாலிட்டி வைஸ் இம்ப்ரூவ் ஆகும். அதனால நம்ம பாடிக்கு பாசிட்டிவ் திங்ஸ் வரும். அனதர் ஒன் மோர் திங் இதுல பெனிஃபிட் என்னன்னா யூரிக் ஆசிடோட ஃபார்மேஷன் குறைஞ்சிடும். இன்னைக்கு யூரிக் ஆசிட் அதிகமாயிடுச்சு அப்படின்னா கிட்னில ஸ்டோன் வருது, நிறைய ஜாயின்ட்ஸ்ல எல்லாம் வந்து டெபாசிட்ஸ் ஆகி கவுட்டி ஆர்த்தரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் the method of cooking very important. So நம்ம ஒரு விஷயத்த பயன்படுத்துறப்போ அந்த விஷயத்தை எப்படி பெட்டரா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணோம். ஸோ தானியங்கள் வந்து ரொம்ப நல்லது, பருப்பு வகைகள் ரொம்ப நல்லது. ஆனா அதை வந்து நம்ம ஊற வைக்காம பயன்படுத்திட்டோம் அப்படின்னோம்னா அதுல வந்து யூரிக் ஆசிட் லெவல் ஜாஸ்தி ஆயிடும். இது கிட்னி ஸ்டோனை உற்பத்தி பண்ணுது. மேலும் நம்மளுடைய ஒவ்வொரு ஜாயின்ஸ்லயும் டெபாசிட் ஆகி அதனால joint pains, rheumatoid arthritis, gouty arthritis இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ இதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம ஊற வச்சு பண்ணலாம். அனதர் தேர்ட் திங், நம்மளுடைய பாடியில ஹையஸ்ட் ட்ரைனஸை கிரியேட் பண்றது அப்படின்னா நம்ம பருப்புல இருக்கக்கூடிய சப்போனன்ஸ். இந்த சப்போனன்ஸ் அப்படிங்கிறது ஃபோமி ஏஜென்ட்ஸ். இது வந்து நம்ம குக் பண்றப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா நுரைச்சு நுரைச்சு மேல வரும். ஸோ இந்த நுரைகள் எல்லாத்தையுமே we have to remove it. இந்த ஃபோம்ஸ் வந்து ஹைட்ரோஃபோபிக் அண்ட் ஹைட்ரோஃபிலிக்னு சொல்லுவோம். இந்த சப்போனோட தன்மை ஹைட்ரோஃபோபிக் அண்ட் ஹைட்ரோஃபிலிக் அப்படின்னா என்ன அப்படின்னம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்தையும் எண்ணெய் சத்தையும் உறிஞ்சிக்கும். அதனால நம்மளுடைய கட்ல இருக்கக்கூடிய, நம்மளுடைய என்டையர் நம்மளுடைய டைஜஸ்டிவ் ட்ராக்ல இருக்கக்கூடிய எண்ணெய் பசையும் நீர்த்தன்மையும் உறிஞ்சப்பட்டு ட்ரைனஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் reflect in the skin. Actually skin is the mirror of the internal organ. அப்போ நம்மளுடைய கட்டுடைய அந்த ட்ரைனஸ் ஸ்கின்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் ஆகும். ஸோ இது முக்கியமா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் பிரச்சனை கிடையாது, method of cooking is important. நீங்க ஊற வைக்கிறீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு ஃபைட்டிக் ஆசிட் குறையும், யூரிக் ஆசிட் குறையும். சப்போனினை வந்து நீங்க ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க குக்கிங் பண்றப்போ அந்த வரக்கூடிய ஃபார்ம்ஸை ரிமூவ் பண்ணணும். நீங்க பருப்பா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம அந்த காலத்துல பயன்படுத்துறப்போ அந்த மேலால வரக்கூடிய நுரையை ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெத்தட் மூலமா இந்த கெடுதல் பண்ணக்கூடிய ஆன்டி நியூட்ரியன்ட்டை ரிமூவ் பண்ணி அந்த உணவுல இருக்கக்கூடிய குட் நியூட்ரியன்ட்டை மேக்ஸிமம் யூட்டிலிட்டி கொண்டு வாங்க. So that you can have a very healthy gut, intestines, digestive tract, skin, everything will be good. சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு அந்த வயிறு பொறுமல், கேஸ் ட்ரபிள் இதெல்லாமே இல்லாம ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு எனர்ஜெட்டிக் டேவை நீங்க ப்ராக்ரஸ் பண்ண முடியும். So have a happy living. Thank you.